புதுச்சேரி இண்டி கூட்டணி கட்சி நிர்வாகிகளின் ஆலோசனைக் கூட்டம் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம், திமுக அமைப்பாளர் சிவா, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி மற்றும் இண்டி கூட்டணி கட்சி நிர்வாகிகள் பங்கேற்றனர். இதில் மின்கட்டண உயர்வை வாபஸ் பெற வலியுறுத்தி செப்டம்பர் பதினெட்டில் பந்த் நடத்த கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது.
புதுச்சேரியில் அரசனுடைய மின் கட்டண உயர்வை கண்டித்து மிகப்பெரிய போராட்டத்தை கடந்த ரெண்டாம் தேதி மக்களுடைய எழுச்சி போராட்டமாக இந்தியா கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள்லாம் சேர்ந்து மிகப்பெரிய ஒரு தலைமைச் செயலர் முற்றுகை போராட்டம் நடத்தினாங்க. அதனுடைய மக்களுடைய எழுச்சி காரணமாக அன்றைக்கே ஒரு பேரளவுக்கு வந்து ஒரு மின் கட்டண குறைப்புன்னு சொல்லிட்டு ஒரு ஏமாற்ற செஞ்சாங்க. புதுச்சேரி மக்கள் வந்து எதிர்பார்த்ததுன்னா அந்த மின் கட்டணத்தை அறவே ரத்து செய்யணுன்றது. ஆனால் வந்து மோசடியாக மிகப்பெரிய அளவில் ஏற்றப்பட்டிருக்கின்ற அந்த மின்கட்டண உயர்வை எல்லாம் வந்து மறைச்சி தமிழகத்தை ஒப்பிட்டு எப்பவுமே தமிழ்நாட்டோட புதுச்சேரியில் வந்து மின்கட்டண குறைவுன்றதையும் மறைச்சி தமிழ்நாட்டோட பாண்டிச்சேரியில் குறைவுன்ற ஒரு பொய்யையும் சொல்லி அன்னைக்கு வந்து அமைச்சர் வந்து ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாரு. அந்த அறிக்கைக்கு பதில் பல பத்திரிகைகளே வந்து அவங்க பதில் கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு வந்து தினமலர் வந்து பட்டியலிட்டு சொல்லியிருந்தாங்க, இந்தியா முழுக்க இருக்க மின்கட்டணத்தினுடைய அளவு சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு பவர் கிரிட்டே வந்து அவங்க நெட்டில் வந்து இந்தியா முழுக்க இருக்கிற அனைத்து மாநிலங்கள்லையும் தமிழ்நாடு தான் குறைவுன்றதும், பாண்டிச்சேரி வந்து பெரும்பான்மை மக்கள் பயன்படுத்தக்கூடிய ஏறக்குறைய நாலு லட்சம் பயனாளிகள் இருக்கக்கூடிய மின்துறையில ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரக்கும் மேற்பட்ட பயன்படுத்தக்கூடிய அந்த மின் கட்டணம் வந்து எழுபத்தஞ்சு ஒரு கிலோவாட் எழுபத்தஞ்சு ரூபாலேருந்து இரநூறுவா வரைக்கும் மாற்றிறது மிகப்பெரிய அநியாயம், தப்புன்றத சொல்லியிருக்காங்க. மக்கள்கிட்ட அதை கொண்டு போகிறோம். அதுக்காக மக்களுடைய எண்ணத்தோடு மக்களுடைய ஆதரவோடு இந்த பந்தை நடத்துகிறோம். பதினெட்டாம் தேதி புதன்கிழமை இந்த பந்தை நடத்துகிறோம். தொடர்ந்து இதில் வெற்றி கிடைக்க வரைக்கும் நாங்கள் போராடுவோம்.